ஊரில் இருக்க பெரியவங்க எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. பேச்சோட வீட்டுக்கு வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, ஆம்புலன்ஸ் வாங்குறதுக்கு நிறைய பணம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நான் தாய் சேய் வளாகம் கட்டுறதுக்கும் நாங்கள் பணம் கொடுத்துருக்கோம், அதோட இதுக்கும் பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்கிறாங்க. பேச்சு அம்மா மாதிரி வருமா, பேச்சு அம்மா எல்லாமே நல்லது தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை அந்த விளம்பரத்தில் பாப்பா நடித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி சொல்கிறாங்க. அப்படியா, உங்களுக்கு ஓகேனா நடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்லிட்டு இருக்காங்க. பூமியும் அப்படியே அமைதியாக இருக்காரு. அப்படியே கரெக்டாக ஓடி வராங்க அஞ்சலி. என்ன என்ன பேசிட்டு இருக்கீங்க, ஏதோ ஏதோ விளம்பரம்னு சொல்றீங்களே, என்னது அது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அந்த ஊர் பெரியவங்க எல்லாருமே சொல்கிறாங்க, இல்லை உங்கள் குழந்தைய வந்துட்டு இந்த விளம்பரத்தில் நடிக்க வச்சா நல்லா இருக்கும்னு தோணுது, அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, எனக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பூமி சொல்கிறாரு, இங்கே பாரு, இது ஊர் பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் யோசிச்சு பேசு அப்படின்னு சொல்கிறாரு. நான் என்ன பூமி பண்ண போகிறேன், எனக்கு ஒன்றும் இல்லை, நான் தான் அந்த குழந்தையோட அம்மா, எனக்கு முழு சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே அங்கே ரெஜினா இருக்காங்க. அப்படியே போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் பார்க்குறாங்க. ஏய், இந்த ட்ரெஸ்லாம் சரியில்லை, புது ட்ரெஸ்ஸாக எடுக்கணும், நல்ல ட்ரெஸ்ஸாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே ரெஜினா வராங்க. வந்த உடனே சொல்கிறாங்க, அம்மா உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அன்னைக்கு பாப்பா சிரிச்சா இல்லை, அதில் அட்வர்டைஸ்மெண்ட் கிடச்சிருக்கு பாப்பாக்கு, அதனால பாப்பா நடிக்க போகிறா, நான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, நானும் மீனாட்சி ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பேசிகிட்டு இருக்க, அன்னைக்கு குழந்தை யாரை பார்த்து சிரிச்சுது தெரியுமா உனக்கு? குழந்தை முத்தழகை பார்த்து சிரிச்சுது, அதனால முத்தழகை தான் அம்மாவா கூப்பிட்டு நடிக்க வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்றாங்க. அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்க, ஏதோ அன்னைக்கு சிரிச்சது சரி, நான் தான்மா அவளை வளர்க்குறேன், அவ என் பேச்சு தான் கேட்பா, என்னை பார்த்தா சிரிப்பா, நல்லா தெரிஞ்சுக்கோமா, அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு கண்டிப்பா அந்த முத்தழகு வருவா, வந்துச்சுன்னா நீ வந்துட்டு குழந்தைய தொட விடாத அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்றாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோ, என்னதான் நீ பேசினாலும் என்னதான் பழகினாலும் குழந்தைக்கு தெரியும் அம்மா யாருன்னு, பத்து மாசம் சுமந்து பெத்தவ, புரியுதா, அம்மா அப்பான்னு தெரிஞ்சுதான் அவ சிரிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்றாங்க. போமா உனக்கு வேற வேலையே இல்லை, கண்டிப்பா என் பொண்ணோட நான் தான் அட்வர்டைஸ்மெண்ட்ல நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பேசிட்டு இருக்காங்க. அப்ப அங்கிருந்து வராங்க, வந்து பேச்சு சொல்றாங்க, இங்க பாரு முத்தழகு, உன்கிட்ட ஒன்று சொல்லணும்னு, எங்க குழந்தை தூங்கிட்டானா சரவணன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. ஆ தூங்கிட்டான் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க முத்தழகு. சரி உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், சொல்லுங்க அத்தை என்ன? இல்லை குழந்தைய வந்துட்டு நடிக்கிறதுக்காக கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்றாங்க. அந்த குழந்தைக்கு உண்மையான தாயே நீ தான் நான் நினைக்கிறேன், அந்த குழந்தை ஒரு தெய்வ குழந்தை அப்படின்னு சொல்றாங்க. ஆமா அத்தை எல்லாமே ஓகே தான், குழந்தைக்கு நீ தான் ஒரு பொறுப்புள்ள அம்மாவா இருக்க, நீ தான் விளம்பரத்தில் நடிக்கணும், அதுக்கு தேவையான எல்லாமே நீ ஏற்பாடு பண்ணிக்கோ, தேவையான துணி எல்லாமே பண்ணிக்கோ சரியா அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு அங்கேருந்து போகிறாங்க. சரி அத்தை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ரொம்ப சந்தோஷமாக வராங்க. உள்ள பூமி இருக்காரு, லேப்டாப்பில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அங்கேருந்து தையல் மிஷின் எடுத்துகிட்டு வராங்க. எதுக்கு இந்த தையல் மிஷினை எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி கேட்குறாரு. இல்லைங்க அது வீட்டில் சும்மா தான் இருந்துச்சு, எனக்கு வேணும், அதனால தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. ஆமாம் நிறைய பாப்பாக்கு ட்ரெஸ் எல்லாம் தைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு சூசன் சொல்கிறாரு. என்ன ட்ரெஸ்ஸு, என்ன தைக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி கேட்குறாரு. இல்லைங்க விளம்பரம் நடிக்க போகிறாங்கல்ல, அதனால குழந்தைக்கு அம்மாவா நான் தான் இப்போ இருக்க போகிறேன், பாப்பாக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாமே தைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே பூமிக்கு பயங்கரமாக கோவம் வருது. நான் என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்கவே மாட்டீங்கல்ல முத்தழகு, அவங்க விளம்பரம் நடிக்கிறாங்களோ ஏதோ பண்ணுறாங்க, பண்ணிட்டு போட்டோம், நீங்கள் எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி கேட்குறாரு. இல்லைங்க எனக்கு எனக்கு இதெல்லாம் பண்ணணும், தைக்கணும் ட்ரெஸ்ஸுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
சரின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு பூமி. அங்கேருந்து அப்படியே வந்துட்டு நல்லா தச்சிட்டே இருக்காங்க. சவுண்ட் வந்துட்டே இருக்கு. என்னது இது சவுண்ட் வந்துட்டே இருக்கு, ஏன் ஒழுங்கா ஓடவே மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு அப்படியே செக் பண்ணிட்டே இருக்காங்க. பூமி இங்கே கட்டில இருந்து பார்க்குறாரு. அது அடியில் ஏதோ மாட்டியிருக்க மாதிரி இருக்கு. என்னன்னே தெரியலங்க, சரியா ஒர்க் ஆகவே மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க முத்தழகு. மிஷின் ஏங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பூமி வந்து பார்க்குறாரு. இங்கே பாரு ஏதோ இருக்கு, அதனால தான் அது ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து விடுறாரு. ஏன் முத்தழகு இப்படி பண்றீங்க, நம்ம குழந்தைய விட்டுட்டு அந்த குழந்தை மேலேயே ரொம்ப பாசம் காட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவம்.